ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது குலாப் ஜாமுனுங்க, தேன் குலாப் ஜாமுன். அது என்னங்க தேன் குலாப் ஜாமுன், நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லைன்னு நினைக்காதீங்க. சிம்பிளான ரெசிபி தான் சொல்லலாம். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குலாப் ஜாமுன் எதில் செய்யலான்றதை பாருங்கள். அதாவது உளுத்தம்பருப்பில் தாங்க செய்கிறது. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். இப்போ ஒன்று வந்து தேன் குலாப் ஜாமுன் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து தேன் குழல் ஆல்ரெடி நான் முன்னாடியே நான் போட்டிருக்கேன் இந்த ரெசிபி. அது வந்து ஒரு டைப்பாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து இன்னொரு டைப்பாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ ஒரே ஒரு டிஷ் தாங்க, அதில் நான் டூ டைப்ஸாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம கிராமத்தில் எப்படி எப்படிலாம் செய்வோம் இந்த தேன் குலாப் ஜாமுன் ப்ளஸ் வந்து தேன் குழல் எப்படி செய்யலான்றதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்ட் டூன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சின்ன வயசுல எங்களுக்கு நாங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு வரும்போது எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ரீகால் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் உளுத்தம்பருப்பு நல்லா ஊற அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பஞ்சு மாதிரி இந்த மாதிரி எந்த தண்ணி கொஞ்சமாக லைட்டாக விட்டு இந்த ஸ்டேஜுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இன்னும் வாசனை சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக உளுத்த மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் சுகர் சிரப்பு வந்து சே ரெடி பண்ணிக்கனாலும் ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது சர்க்கரை பாவு. நான் வந்து இப்போ வந்து வெல்லம் பாகு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். சுகர் வந்து அவாய்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி கருப்பட்டி ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்து நம்ம வந்து வெ வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது வெள்ளைப்பாகுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த வெள்ளைப்பாகுல தான் நம்ம சேர்க்கக்கூடிய ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஊறணும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆகிடுங்க, அந்த பக்கம் கொதிக்கட்டும். அதாவது வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கல் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்படி கல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இன்னும் கல் வந்து கீழே வந்துடும், மேலே வந்து வெள்ளைப்பாகு வந்து வந்துடுங்க. அது அந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் நல்லதே சொல்லலாம். ஸ்டோன் பிரச்சனைக்கு வந்து நமக்கு உடம்புக்கு வந்து போகாது. ப்ளஸ் வந்து நமக்கு சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. அதனால ஃபில்டர் பண்ணி நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ண போகலாம், ஹீட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வின்னர் ஆயில் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் உங்கள் வீட்டில் வந்து இந்த செக்கு நல்லெண்ணெயில் செஞ்சுக்கலாம், ப்ளஸ் வந்து கடலை எண்ணெயில் செஞ்சுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தினே சொல்லலாம். இப்போ வந்து இப்போ வெள்ளைப்பாகு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம ரொம்ப பாகு ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஊறாது இந்த உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்த மாவு வந்து ஊறவே ஊறாதுங்க. நல்லா வேக வச்சு போட்டால் கூட நம்ம அதனால் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் இல்லாமல், அதாவது தண்ணி மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம்.
இப்போ எனக்கு வந்து வெல்லம் வந்து பிடிக்காது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சுகர் வேணுனாலே நீங்கள் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும் அதுவும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிற உளுத்த மாவில் வந்து நம்ம தேவையான சைஸ் வந்து உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து இது வந்து பச்சை பச்சரிசி இந்த மாதிரி உளு புழுங்கல் அரிசி இந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்த்தலைங்க. ஒன்லி ஒன் வந்து உளுத்த மாவில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம் வாசனைக்காக சேர்த்து. இந்த மாதிரி தேவையான அளவு உருண்டைகள் வந்து உருட்டி நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீ நீங்கள் ரவுண்டாக கூட தட்டி சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து குலாப் ஜாம் சைஸ் மாதிரி நான் வந்து உருட்டி சேர்த்துருக்கேன். லைட்டாக சில் தண்ணியில் கை நனைச்சிட்டு நம்ம மாவு எடுத்து எடுத்து நம்ம ஆயிலில் விடும்போது ஒட்டாமல் நம்ம கை ஒட்டாமல் கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ ஃபுல் சைடுமே ஆயில் இருக்கிற சைடுமே நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அதாவது இந்த குழந்தைகள் வீக்காக இருக்காங்க இல்லைங்களா, அதாவது ஒல்லியாக இருப்பாங்க. நம்ம என்ன தான் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தாலையும் அவங்களுக்கு வந்து உடல் வந்து மென்மையாக மெலிசாகவே இருப்பாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது, ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது உடல் வந்து கரெக்டாக அதாவது வெயிட் வெயிட் கெயின் ஆகுவாங்க அப்படின்றது ஒரு அந்த காலத்தில் எங்கள் அம்மாங்களாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது தாங்க. இப்போ நீங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு ஸ்வீட் ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டூ சைடுமே திருப்பி திருப்பி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆயிலில் வேகணுங்க. உளுத்தம்பருப்பு வந்து இப்போ உளுத்தம்பருப்பு பொ பொறுத்த வரைக்கும் வந்து மாவு அரைச்சி நம்ம இந்த மாதிரி செய்யும்போது மேலே வந்து வெந்திருக்கும், உள்ளே வந்து வேகாத போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நம்ம நல்லா கரெக்டாக வேகிற ஸ்டேஜ் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அந்த அந்த உருண்டைகளை வந்து தூக்கி போடும்போது சவுண்டு வரும் நம்மளுக்கு நல்லாவே, அது நல்லா வெந்ததுக்கான அடையாளம்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம போட்ட உடனே நம்ம வந்து பாகு வந்து ஊறாதுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்ட பின்னாடி பாருங்கள் வேக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து பாகு வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போது நல்லா ஹீட்டில் ஹீட்லேயே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க இந்த உளுத்தம் உருண்டைகளை. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு செய்யும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம உருண்டைகளை வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது ஆயிலே வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த தேன் குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா தேன் குழல் மெத்தட்லேயே நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிடுறேன் சிம்பிளாக. இப்போ நம்மளால் வந்து ஏதாவது மில்க்கு கோவா வந்து வாங்க முடியாது. குழந்தைங்க திடீர்னு கேட்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கேட்கும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற உளுத்தம்பருப்பு வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்போ வந்து குழந்தைங்க வந்து ஈஸியாக நம்பிடுவாங்க, அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க குலாப் ஜாமுன் அப்படின்னு சொன்னோன்னாவே நம்ம குழந்தைங்க வந்து நம்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம சீக்கிரமாக சாப்பிட்ணும், குயிக்காக சாப்பிட்ணும், இந்த குலாப் ஜாமுன் தேன் குலாப் ஜாமுன் சீக்கிரமாக குயிக்காக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, அதாவது ஊற வைக்காமே சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொ லைட்டாக கொதிக்க விடுங்க. அந்த கொதிக்க விடும்போதே நம்ம வந்து அந்த சுட்டு எடுத்த உளுத்தம் உருண்டைகளை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கொதிக்கும் ஹீட்டுக்கும் அந்த தேன் ஹீட்டுக்கும் அந்த உளுத்தம் உருண்டைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு உப்பி வந்துருங்க, ஊறி வந்துடும். அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து உப்பி தேன், அதாவது வெள்ளைப்பாகு வந்து உறிஞ்சி நமக்கு வந்து குலாப் ஜாமாக மாறி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான தேன் குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான குலாப் ஜாமுன் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க, வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து லைட்டாக என்ன பண்ண போகிறேன்னு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தூள் வந்து லைட்டாக தூவிக்கோங்க. தூவி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். முட்டி வலி, கை கால் வலி பெரியவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சரி செய்யுங்க. இந்த மாதிரி சாப்பிட்லாம். நல்லா ஊறி சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இந்த வெள்ளைப்பாகு வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி தாங்க எலும்பு பிரச்சனைக்கு வந்து வலியை சரி செய்யக்கூடியதாக உள்ளது. ப்ளஸ் நமக்கு பிடிச்ச நட்ஸ்களெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பரான சுவையில் அருமையாக நமக்கு வரும்னே சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த செஞ்சு காமிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் கிடைக்கின்ற உளுத்தம்பருப்பு வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பட்டு நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம நிலத்துலேயே விளையுங்க கருப்பு உளுந் உளுத்தம்பருப்பு. அதில் நம்ம செய்யும்போது இன்னும் ஹெல்த்துன்னே சொல்லலாம். அதாவது நம்ம நிலத்துல விளையிற கருப்பு உளுந்துன்னு சொல்லுவோம். அதாவது அதை வந்து நம்ம வீட்டிலே பராமரித்து அதை நாம்பளே போயிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம் இல்லைங்களா உளுத்தம் பருப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக் பிளாக்காக இருக்கும். அந்த உளுத்தம் பருப்பு நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் ஆரோக்கியம் சீராகுன்னே சொல்லலாம். இன்னும் டேஸ்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும் அந்த தேன் குலாப் ஜாமுன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாவில் நான் உங்களுக்கு வந்து தேன் குழல் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் தேன் குழல் செஞ்சு காமிச்சிருப்பேன். அதே டைப் தாங்க இதுவும். இப்போ அதே மாவில் நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு பிடிக்காது, தேன் குலாப் ஜாமுன் வந்து எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அந்த குல் அந்த மாவுலேயே நம்ம இந்த மாதிரி முறுக்கு குழல் வந்து சேர்த்து இந்த மாதிரி தேன் குழல் குழல் குழலாக நம்ம வந்து உளுத்த மாவை வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே வெள்ளைப்பாகுல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதாவது டென் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டிங்கனாவே ஊறி வந்துடும். இப்போ வந்து இது வந்து தேன் குழலாக ரெடி ஆயிடுச்சுங்க.
எனக்கு வந்து பால்ஸ் தேன் குலாப் ஜாமுன் பிடிக்கல அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து வேஸ்ட்டே ஆகாதுங்க. இப்போ வந்து இதுவாக தேன் குழலாக மாறிடுச்சு. இப்போ இந்த தேன் குழல் வந்து நம்ம வந்து சுகர் அதிகமாக வேணும்னா பாகுல அதிகமாக ஊற வச்சு சாப்பிட்லாம். ப்ளஸ் எனக்கு வந்து சுகர் கம்மியாக வேணும், அதாவது ஜாகரி வந்து கம்மியாக வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெல்லம் ஜாகரி வந்து கம்மியாக வேணும்னு பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மேலே வந்து வேர்க்கடலை தூள் வந்து பொன்னிறமாக வறுத்து அதை அரைச்சி பொடியை வந்து கொஞ்சம் லைட்டாக சேர்த்துட்டு லைட்டாக வெள்ளைப்பாகு வந்து சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சுவை அருமையாக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரி தேன் குழலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சமைக்க தெரியாது சமைக்க தெரியாது நம்ம பயந்துனே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் சமைக்க முடியாதுங்க. நம்மளால் முடியும், என்னால் முடியும் அப்படின்ட்டு நம்ம ஒரு முயற்சி எடுக்கும்போது தான் நம்மளுடைய வெற்றி பயணம் வந்து தொடரும்னே சொல்லலாம். அதாவது சமையல் இல்லைங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வரவே வராதுன்னுலாம் சொல்லவே கூடாதுங்க. கண்டிப்பாக வரும். நம்மளால் முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. சமையல் மட்டும் இல்லைங்க, அனைத்து துறைகளிலுமே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டு பல பழமொழிகள் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம துறைகள் நம்ம சாதிச்சுட்டு கொண்டே இருக்கணும். Okay friends, bye.